அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்திலிருந்து இந்தியா இலங்கை செல்பவர்கள் அதிக எச்சரிக்கையாக உங்கள் எல்லா டிராவல் டாக்குமெண்ட்ஸ்களையும் வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக இப்போ வரக்கூடிய இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுபோல் ரெண்டு மூணு நாலு பவுன் தங்க நகைகளை கொண்டு செல்பவர்களும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க, இப்போ வரக்கூடிய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்திலிருந்து சொந்த நாடுகளுக்கு செல்பவர்கள் யாராக இருந்தாலும் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா கடைசி நேரத்தில் ஃப்ளைட் ஏற முடியாத நிலை வரலாம். அதாவது குவைத்தில் புது பாஸ்போர்ட் எடுத்துட்டு இந்தியா இலங்கை இப்படி எந்த நாட்டுக்கு லீவுக்கு செல்வதாக இருந்தால் ஃபர்ஸ்ட் உங்கள் சிவில் ஐடியிலையும் அதாவது பத்தாக்காவிலையும் உங்கள் புது பாஸ்போர்ட் நம்பரை அப்டேட் பண்ணிக்கோங்க. இல்லை நான் புது பாஸ்போர்ட்டு பழைய பாஸ்போர்ட்டு சிவில் ஐடி வச்சு போயிடுவேன்னு நினச்சி குவைத் ஏர்போர்ட்டுக்கு வர வேண்டாம், அலோ பண்ணவே மாட்டாங்க. அதுபோல் இந்தியாவுக்கு லீவுக்கு வந்திருக்கீங்க, அதாவது இந்தியா அல்லது இலங்கையில் ஊரில் வந்து புது பாஸ்போர்ட் எடுத்திருந்தா உங்களுக்கு நம்ம ஏர்போர்ட்டில் எந்த வித ஒரு பிரச்சனையும் வராதுங்க. அதாவது Chennai airport, Trichy airport, Sri Lanka airport இப்படி எந்த வித ஒரு பிரச்சனையும் வராதுங்க. புது பாஸ்போர்ட்டு பழைய பாஸ்போர்ட்டு சிவில் ஐடி அல்லது மொபைல் ஐடி காண்பிச்சு குவைத்துக்கு ஃப்ளைட் ஏறிடலாம். ஆனால் குவைத்லேருந்து வரும்போது இந்த ப்ராசஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகாதுங்க.
நாளைக்குண்ணே நீங்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. தயவு செஞ்சு பாஸ்போர்ட் எடுத்தா கண்டிப்பாக கண்டிப்பாக ஐடியில் ஏற்றணுண்ணே. என்னை ஒரு மணி நேரம் வெளுத்து வாங்கிட்டான். அதுக்கப்புறம் என் கிழவனுக்கு இங்கே வந்து நான் ஃபோன் அடித்து அவன்கிட்ட சொல்லி அவன் சாயல் ஆப்பில் போயிட்டு என்னென்ன பண்ணி திரும்ப மொபைல் ஐடி இந்த பழைசு இருந்துச்சு அதை டெலீட் பண்ணிட்டு திரும்ப அப் ஸ்டோரில் போயிட்டு திரும்ப ஏற்றி பார்த்ததுக்கப்புறம் புது பாஸ்போர்ட் நம்பர் என்ட்ரி ஆயிடுச்சு. இப்போ தான் விட்டாங்க. என்னன்னா சொல்ல, நீ நீ சொன்னது கரெக்டுண்ணே.
அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் இன்னொரு டவுட் கேட்டிருந்தாரு. இப்போ குவைத்துக்கு புது விசாவில் போகணும்னா குவைத் ஏர்வேஸ் அல்லது ஜசீரா ஏர்வேஸ் இதில் தான் டிக்கெட் போட்டு போகணுமா கேட்டிருந்தாங்க. அதாவது விசிட் விசா மற்றும் ஃபேமிலி விசிட் விசாவில் போகிறவங்க மட்டும்தான் குவைத் ஏர்வேஸ் அல்லது ஜசீரா ஏர்வேஸில் டிக்கெட் போட்டு போகணும். மற்றபடி domestic visa, ஷூன் visa, family visa இந்த விசாவில் வரவங்க எந்த ஃப்ளைட்டில் வேண்டுமானாலும் டிக்கெட் போட்டு குவைத்துக்கு வரலாம். இந்த விசிட் விசா மற்றும் ஃபேமிலி விசிட் விசா மட்டும்தான் குவைத் ஏர்வேஸ் மற்றும் ஜசீரா ஏர்வேஸ். அடுத்த ஒரு கேள்வி, அதாவது ப்ரோ நான் குவைத்துக்கு வரும்போது மூணு பவுன் நகையை கொண்டு வந்தேன், இப்போ நான் லீவுக்கு ஊருக்கு வரேன், சென்னை, திருச்சி, ட்ரிவாண்ட்ரம் இப்படி இந்தியா ஏர்போர்ட்டில் எங்கே இறங்கினாலும் நான் வைத்திருக்கும் மூணு பவுன் நகைக்கு டேக்ஸ் கட்ட வேண்டுமான்னு கேட்டிருந்தாங்க. இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பல முறை நம்ம சேனலில் வீடியோ போட்டிருந்தோம். இப்போ வரக்கூடிய இந்த வீடியோ கவனமாக பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. கடந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா தங்கம் தொடர்பான தகவல்கள் தான் அதிகமாக சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக வெளிநாட்டவர்கள் இந்தியா செல்வதாக இருந்தால் எவ்வளோ தங்கம் கொண்டு செல்ல முடியும் என்ற சந்தேகம் தான் அனைவருக்கும் இருக்குது. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கோல்டு லிமிட்டு, பெண்களுக்கு ஒரு லட்சம் வரை கோல்டு லிமிட்டு. இதுதான் நமக்கு தெரியும். நமக்கு தெரியாத இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது, அதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நான் இந்தியாவில் வாங்கின கோல்டு செயின், வளையல், கம்பல், மோதிரம் இதை நான் குவைத்துக்கு வரும்போது போட்டுட்டு வந்தேன். மறுபடியும் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு இந்தியா போகிறேன். இந்த சூழ்நிலையில் அந்த தங்கத்துக்கு நான் வந்து வரி கட்டணுமா ஒரு டவுட் பலருக்கும் இருக்கும். அந்த டவுட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் இந்தியாவில் வாங்கின நகைக்கு ரெசிப்ட் இருக்கும்ல, அந்த ரெசிப்டை வச்சு உங்கள் ஏரியாவில் உள்ள அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கோல்டு வேல்யூவர் மூலமாக தங்கத்திற்கான சர்டிஃபிகேட்டை வாங்கி அதை நீங்கள் குவைத்துக்கோ இல்லை மற்ற பிற நாடுகளுக்கோ செல்லும் முன் விமான நிலையத்தில் அந்த நகையை காண்பித்து இந்த நகையை நான் வந்து குவைத்து கொண்டு போகிறேன், நான் ரிட்டர்ன் வரும்போது இந்த நகைக்கு நீங்கள் வந்து டேக்ஸ் வாங்கக்கூடாதுன்னு நான் கிளியராக சொல்லிவிட்டு எக்ஸ்போர்ட் சர்டிஃபிகேட் வாங்கி கொண்டால் ரிட்டன் நீங்கள் வந்து வரும்போது தாராளமாக அந்த நகையை கொண்டு வரலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இந்த எக்ஸ்போர்ட் சர்டிஃபிகேட்டுக்கு மூணு வருஷம் வரைக்கும் டைம் இருக்குது. அதாவது நீங்கள் இந்த மூணு வருஷத்துக்குள்ள உங்கள் சொந்த நகைகளை, அதாவது இந்தியாவில் வாங்கி அதற்கு முறையான எக்ஸ்போர்ட் சர்டிஃபிகேட் வாங்கிய நகைகளை எத்தனை முறை வேண்டுமானாலும் கொண்டு செல்லலாம், கொண்டு வர முடியும். அதாவது எக்ஸ்போர்ட் சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும். அதனால் எக்ஸ்போர்ட் சர்டிஃபிகேட் அவசியம். அதனால் இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த நகைக்கு ஐம்பதாயிரம், அறுபதாயிரம், ஏன் ஒரு லட்சம் வரைக்கும் காசு கட்டிட்டு வராங்க. அதனால் கட்டாயமாக இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் பல பேர் கேட்ட விமானம் பயணம் தொடர்பான சில முக்கியமான டவுட்களை பார்ப்போம். இண்டிகோ ஏர்லைன்ஸ் லக்கேஜ் பார்த்தீங்கன்னா முப்பது பேக்கேஜ் ப்ளஸ் ஏழு ஹேண்ட் லக்கேஜ், இதை எப்படி கொண்டு போகணும்னு கேட்டிருந்தாங்க. இண்டிகோ ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ பேக்கேஜை வந்து ரெண்டு பீஸாக கட்டி கொண்டு போகலாம். ஆனால் கர்ட்டூன் பாக்ஸாக இருந்தால் ஒரு பீஸ் தான் கட்டி கொண்டு போகணும். அதுபோல் டிவி கொண்டு போவதாக இருந்தால் இண்டிகோ ஏர்லைன்ஸில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு இன்ச்சு வரைக்கும் கொண்டு போகலாம். இதுவே கல்ஃப் ஏர்வேஸில் பார்த்தீங்கன்னா ஐம்பது இன்ச்சு டிவி வரைக்கும் அலௌடு. அதுபோல் கல்ஃப் ஏர்வேஸில் போகிறவங்க கர்ட்டூன் பாக்ஸில் லக்கேஜ் கொண்டு போகிறதா இருந்தால் கர்ட்டூன் பாக்ஸ் ஹைட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று சென்டிமீட்டர் ஆக தான் இருக்க வேணும். கல்ஃப் ஏர்வேஸில் லக்கேஜ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு பேக்கேஜ் ப்ளஸ் ஏழு ஹேண்ட் லக்கேஜ் வந்து நார்மலாக கொடுப்பாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளைட்டுக்கும் ஒவ்வொரு பேக்கேஜ் ரூல்ஸ் இருக்குது. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. திருச்சி டு குவைத் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி எழுபது குவைத் தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். சென்னை டு குவைத் பதிமூணாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை நாற்பத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு ஏர் இந்தியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினஞ்சாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் ஐம்பத்தி நாலு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். ஹைதராபாத் டு குவைத் பதிமூணாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு ஹைதராபாத் முப்பத்தி நாலு குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் அறுபத்தஞ்சு குவைத் தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு முப்பத்தி மூணு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தோரு ரூபாய் ஐம்பது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் அறுபது பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் நானூற்றி எண்பத்தி எட்டு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் முன்னூற்றி ஐம்பது ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.